வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதகுழி ஆரம்பகட்ட பரீட்சார்த்த அகழ்விலிருந்து நேற்றுடன் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து மீண்டும் நாடு திரும்பும் அகதிகளுக்கான இருப்பிட மற்றும் வாழ்வாதார வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியதன் அவசியம் குறித்து இலங்கை அரசாங்கத்துடன் கலந்துரையாடியிருப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை சந்தித்த போது இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க் இன்னும் இரண்டு வாரங்களில் இலங்கைக்கு செல்ல இருக்கின்ற நிலையில் அவரது வருகைக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தி உள்நாட்டில் இயங்கி வரும் நூற்றி நான்கு சிவில் சமூக பிரதிகளின் கூட்டு, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளின் கூட்டு, தமிழ் சிவில் சமூக அமையம் மற்றும் வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் ஆகிய நான்கு தரப்புகள் தனித்தனியாக நான்கு கடிதங்களை உயர்ஸ்தானிகருக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. மூன்று நாள் உத்தியோர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வரும் புதன்கிழமை ஜெர்மனிக்கு செல்லுகிறார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கரத் உட்பட அரசு அதிகாரிகள் பங்கேற்கிறார்கள். கடந்த வியாழக்கிழமை முதல் முன்னெடுத்திருந்த பணி புறக்கணிப்பை கைவிடுவதற்கு மருத்துவ ஆய்வுகூட நிபுணர்கள் சங்கம் தற்போது தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. இனவாதிகள் தென்பகுதியிலிருந்து பெருமளவு அப்பாவி சிங்கள மக்களை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை போயா தினத்தன்று தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு அழைத்து செல்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவிக்கிறார். எதிர்காலத்தில் இந்திய நிறுவனங்கள் மற்றும் முதலீட்டாளர்களை கொழும்பு பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்கு ஊக்குவிக்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்காவும் மனுஷ நாணயக்காராவும் அறிமுகப்படுத்த இருந்த தனி தொழிலாளர் சட்டமூலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்கும் போது நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்வது தொடர்பில் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் சபைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து சபைகளிலும் மேயர், தலைவர் மற்றும் தவிசாளர் பதவிகளுக்கு தமது வேட்பாளர்களை முன்மொழிவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. குற்றச்செயல்கள் மற்றும் நிறுவனங்களில் ஏற்படும் குழப்பங்களின் கூர்மையான அதிகரிப்புக்கு ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை குற்றம் சாட்டிய இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கில் முழுமையான சீர்குலைவு தற்போது ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உயர் அரசு அதிகாரிகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் சமீபத்திய நாட்களில் பல விகாரைகள் மற்றும் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்றுள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத நிதி குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் தொடருந்து கடவைகளில் ஏற்படும் பெரும்பாலான விபத்துக்கள் பாதுகாப்பு அமைப்புகளுடன் கூடிய தொடருந்து கடவைகளிலே இடம்பெறுவதாக கோபா எனப்படும் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது. கூட்டுறவு வங்கி கூட்டமைப்பு உள்ளிட்ட கூட்டுறவுத்துறையை நெறிமுறைப்படுத்துவதற்கு புதிய சட்டங்களை விரைவில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். அதிக லாபம் ஈட்டும் நோக்கில் உப்பின் விலையை நியாயமற்ற முறையில் அதிகரிப்பதற்கு எவராவது முயற்சித்தால் எதிர்காலத்தில் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க மீண்டும் தெரிவித்திருக்கிறார். ஐம்பது கிலோகிராம் எடை கொண்ட சீமந்து மூடி ஒன்றின் மொத்த விலை நூறு ரூபாவால் அதிகரிக்க சீமந்து உற்பத்தி நிறுவனங்கள் தற்போது ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபரை கைது செய்ய சென்ற போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக அழகல்லிய பெண் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மரைன் டிரைவில் இயங்கும் பல வீதியோர உணவு விற்பனை நிலையங்கள் சரியான சுகாதார தரங்களை பராமரிக்க தவறியதற்காக சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாகியுள்ளன. யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவரை அதே பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் தண்டித்த நிலையில் மாணவன் வீடு சென்று கிருமி நாசினியை அருந்தியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்ட முதியவர் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். இதன்போது கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதுடைய முதியவரே உயிரிழந்து போனார். களுத்துறை பிரதேச சபையின் மின்சார ஊழியர் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவிக்கிறார்கள். முல்லைத்தீவு பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சல்லிக்கற்கள் ஏற்றி வருவதைப் போன்று மரக்குற்றிகளுக்கு மேலே சல்லிக்கற்கள் ஏற்றி மரங்கள் கடத்தப்பட்டன. இவ்வாறு மிகவும் சூட்சுமான முறையில் கடத்தி செல்லப்பட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பதினெட்டு காட்டு தேக்கு மரக்குற்றிகள் சாவகச்சேரி நகர் பகுதியில் மீட்கப்பட்டிருக்கிறது. அதனை அடுத்து டிப்பர் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பாறை மாவட்ட சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதிகளில் நேற்று புனித ஹஜ் பெருநாள் தினத்தன்று தலைக்கவசமின்றியும் சாரதி அனுமதி பத்திரம் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களின்றி பயணித்தமை உள்ளிட்ட பொது போக்குவரத்து சட்டத்திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் மோட்டார் சைக்கிள்கள் உட்பட அதை ஓட்டிய சந்தேக நபர்களை போலீசார் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். இந்திய துணை தூதரக ஸ்தானிகர் சாய்முரளி அவர்கள் நேற்று ஊர்காவத்துறை கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் சமூகத்துக்காக மீன்பிடி வலைகளும் உலர்ந்த அத்தியாவசிய பொருட்களும் வழங்கும் நிகழ்வில் பங்கேற்றுக் கொண்டார்.
போசான் பண்டிகையை முன்னிட்டு தொடருந்து திணைக்களம் விசேட தொடருந்து சேவைகளை இயக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறது. வற்றாப்பளை கோவில் திருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்தர்களின் பாதுகாப்பையும் சீரான போக்குவரத்தையும் உறுதி செய்வதற்காக திருவிழா காலம் முழுவதும் விசேட போக்குவரத்து மேலாண்மை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் இந்தியாவில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் வேளையில் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்தை நெருங்குகிறது. இதில் கேரளா மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளது. மணிப்பூரில் மீண்டும் போராட்டங்கள் தலைதூக்கிய நிலையில் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஐந்து மாவட்டங்களில் கைத்தொலைபேசி சேவை மற்றும் இணைய சேவை அங்கு துண்டிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கையில் அமெரிக்கா உறுதியுடன் துணை நிற்கும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கிறிஸ்டோபர் லண்டா நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியா ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பது அவசியம் என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று முதல் பதினைந்து நாட்களுக்கு போராட்டங்கள் நடத்த தடை விதித்து மாநகர காவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மதுரை சென்றிருக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றுள்ளதால் பக்தர்களுக்கு கட்டுப்பாடு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கோவையில் என் காலடிப்படாத இடமே இல்லை, கோவையில் வாங்கிய ஹார்மோனிய பெட்டியைத்தான் தற்பொழுது வரை தான் பயன்படுத்தி வருவதாக இசைஞானி இளையராஜா தெரிவித்திருக்கிறார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா ஆக்சிம்போர் திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வரும் செவ்வாய்க்கிழமை பயணிக்கிறார். இந்தியாவின் தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கடந்த ஏப்ரல் மாதத்தில் நூற்றி இருபது கோடியே முப்பத்தி எட்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. கர்நாடகத்தில் கல்குவாரியில் மண்பாறைகள் சரிந்து விழுந்ததில் தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலாளியொருவர் பலியாகியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையின் கழிப்பறை அருகே தெருநாய் ஒன்று பச்சிளம் சிசுவின் உடலை கவ்விச் சென்றது குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சனி ஞாயிறு விடுமுறைகள் காரணமாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் இருபது மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்தார்கள். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை நாள் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் ஒரு கிராம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் ஓரின சேர்க்கையாளர்கள் தங்கள் உரிமைகளை வலியுறுத்தி பேரணி நடத்துகிறார்கள். அதிபர் டிரம்பின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்காவில் கள்ள குடியேறிகள் மீது நடத்தப்படும் அதிரடி சோதனைக்கு எதிராக லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ளன. இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டங்கள் அங்கு தொடர்கின்றது. கொலம்பியா நாட்டின் அதிபர் வேட்பாளர் மிகுவல் உரிபே மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
காசாவில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதல்களில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைந்தது தொன்னூற்றி ஐந்து பேர் இறந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். நிவாரணப் பொருள் விநியோக நிலையத்துக்கு அருகில் குறைந்தது எட்டு பேர் இறந்ததாக நம்பப்படுகிறது. இஸ்ரேலிய ராணுவம் தாய்லாந்து பிணையாளியின் சடலத்தை மீட்டிருக்கிறது. காசா போரினால் ஒருபுறம் மக்கள் உணவின்றி தவித்து வரும் நிலையில் மறுபுறம் பெண்கள், சிறுமிகள் சுகாதாரமின்றி மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். மாதவிடாய் நாட்களில் தண்ணீரின்றி, சோப்பு உள்ளிட்ட பொருட்களின்றி, நாப்கின் இன்றி இருக்கும் பெண்கள் கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாவதாக ஐக்கிய நாடுகள் நிவாரண நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. கிழக்கு உக்ரைனில் கார்கிவ் நகரில் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. இதில் நான்கு பேர் பலியானார்கள், இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளார்கள். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் பதினொரு ஆண்டுகளுக்கு மேலான போரில் அவர்களின் மிகவும் பரவலான ரஷ்ய மரபான மரணத்தையே எமக்கு கொடுத்துள்ளதாக உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவிக்கிறார். கம்போடியாவுடன் கொண்டிருக்கும் எல்லைப் பகுதியில் உள்ள சோதனை சாவடிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்போவதாக தாய்லாந்து ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பான பதிவை எலான் மஸ்க் தற்போது நீக்கியிருக்கிறார். எலான் மஸ்குடனான தனது நட்பு முறிந்துவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போது அவர் இதனை மீண்டும் குறிப்பிட்டிருக்கிறார். மெக்சிகோவில் சிறிய விமானம் விழுந்து நொறுங்கியதில் மூன்று பேர் உயிரிழந்தார்கள். தாய்லாந்தின் நொந்தாபுரி நகரில் வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றார் உஷா என்ற பெண். குடியிருப்பு கட்டிடத்தின் வெற்று தளத்தில் வைக்கப்பட்ட குப்பையில் ஒரு பெட்டி கிடந்தது. பெட்டி நல்ல நிலையில் உள்ளதே, வீட்டுக்கு எடுத்து செல்லலாமே என்று எண்ணினார் உஷா. பெட்டியை திறந்து பார்த்தால் அவருக்கு அதிர்ச்சி. அதில் இருந்தது சுமார் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு யூஎஸ் டாலர் ரொக்கம். எல்லாம் கட்டுக்கட்டாக இருந்தது. அவற்றை அவர் காவல்துறையிடம் திருப்பி அளித்திருக்கின்றார். விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்து ஐந்து கிரிக்கெட் டெஸ்ட் ஆட்டங்கள் கொண்ட தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய அணி லண்டன் சென்றடைந்துள்ளது. கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கத்தின் செயலாளர், பொருளாளர் தங்களது ராஜினாமா கடிதத்தை அளித்துள்ளார்கள். இந்திய வீரர் வீராங்கனைகளின் ஆதிக்கத்தால் தைபேயில் நேற்று தொடங்கிய தாய்வான் தடகள போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா இதுவரை, அதாவது நேற்று ஒரே நாளில் ஆறு தங்கப்பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளது. பிரபல கால்பந்து விளையாட்டாளர் டேவிட் பெக்கமுக்கு மாவீரர் பட்டம் வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. அவரது கால்பந்து சாதனைகள், அறப்பணிகள் ஆகியவற்றை அங்கீகரித்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவருக்கு அந்த பட்டத்தை வழங்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாற்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் எழுபது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஆறு சதம்.
ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி நாலு ரூபாய் ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் நானூற்றி நாலு ரூபாய் அறுபது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பதினாறு ரூபாய் ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி பதினெட்டு ரூபாய் முப்பத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.